திருச்சி புத்தூர் குழுமாயம்மன் மந்தை இளைஞரணி இணைந்து மற்றும் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் 23ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு புத்தூர் பொதுமக்களின் சார்பாகவும் பக்த கோடிகளின் சார்பாகவும் இளைஞரணியின் சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து 23 ஆண்டுகளாக புத்தூர் பொதுமக்கள் சார்பாக இந்த விநாயகர் ஊர்வலத்தை சிறப்பாக நடத்தி கொண்டு தந்திருக்கிறார்கள். இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் மேலும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்று காலை கணபதி ஹோமம் மற்றும் மாலை விசேஷ பூஜைகள் நடைபெற்றது. அன்னதானத்திற்கு நன்கொடை அளித்த எஸ்டிவி பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும் மற்றும் திரு பாலாஜி அண்ணன் அவர்களுக்கும் புத்தூர் மந்தை இளைஞரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து இரண்டாவது நாட்களாக நாளையும் பூஜை நடைபெறும். மூன்றாவது நாட்களாக மகா அன்னதானம் மற்றும் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் புத்தூர் மந்தையின் விநாயகரும் சேர்ந்து ஆற்றில் கரைப்பதற்காக விசர்ஜனை நிகழ்வுகள் நடைபெறும். இதே போன்று தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தரும் அனைத்து உபயதாரர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.